ஸோ ஹாய் ஹலோ வெல்கம் கேர்ஸ் நான் உங்கள் கேம் இது கார்த்திக் ஸோ இன்றைக்கி நம்ம என்ன மிஷன் பார்க்கணும்னா ஹோட்டல் அசாசினேஷன்ற மிஷன் தான் பார்க்க போகணும் ஸோ அங்கே கேமுக்குள்ள போகலாம் இந்த மிஷின் வந்துட்டான்ல இவன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மூணு மிஷினில் வந்து நம்மளுக்கு வந்து அதுதான் வரப்போகிற ரெண்டாவது மிஷன் இல்லை மூணாவது மிஷினில் வந்து பெரிய ஏழரை வரும் இவன் வந்தாலே சரி தி ஹோட்டல் எங்க வண்டி பாவி பாவி என்ன எவ்வளோ தூரத்தில் ஓட விட்டா கண்ணாடி வாங்கலாமா ம் தெரியாமல் ஆயிடுச்சுன்னா வந்து போயிருப்பேன் இவர் இவர் வந்து இடிக்க வரா இடிக்க சரி ஏதோ இடிக்க மாட்டேன் ஓகே நான் இந்த காரில் போகிறேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச கார் இது கண்ட்ரோல்லாம் வேறு லெவலில் இருக்கும் நைட்ருப்பார் ஃபயர் வருதா ஃபயர் வருது பார் இந்த காரில் போகாது அந்த கார் இல்லை இல்லை இதுதான் ட்ரிஃப்டெல்லாம் செம்மையாக வரந்துவாங்க சரி வாங்க ஏதோ ஒரு கார் செம்மையாக வர்றதில்லை ட்ரிஃப்ட்டு நம்ம காருக்கு இதை மழை செட் பண்ண முடியல பிரேக் கண்ட்ரோல் எல்லாமே

மேலே கிடையாது போல கீழே காட்ஸ் ஹேவ் வரை டு பிக் அப் தி டார்கெட் ஃப்ரம் தி ஹோட்டல் ஹி இஸ் அதாவது டார்கெட் வந்து உள்ளேருந்து வரப்போகுது அதை வந்து நம்ம ஷூட் பண்ணத்துலேருந்து ஸோ வந்து இங்கே வந்தாச்சு கார் நம்ப டார்கெட்னு பார்க்கணும் ஒரு மணின்னு ஒரு நிமிஷம் பதினெட்டு இருக்குது ഒരു എങ്ങോട്ട് പോയേ கிட்ட വന്നാച്ച 30 സെക്കൻഡ് ആണ് ഉണ്ട് 30 സെക്കൻഡ് ഏ டே காணும் டார்கிட்ட முடிச்சிட்டோம் ஐயோ நம்மளை தேடி வந்துட போறானுங்க ஆறு கிட்ட முடிச்சிட்டோம்ல என்னை தேடி வர முடியாதுயா ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கேஷ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாய்